ஹலோ கைஸ், பிஸ்னஸ் பற்றி சம்மந்தப்பட்ட வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் கடைசியாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட போய் சேரணும். கஸ்டமர்ஸ்க்கு நாம் யார் என்னன்னு எப்படி தெரியும்? அப்போ முதல்ல இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் நடக்குது, அதுக்கு பேர் தான் மார்க்கெட்டிங். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். லாயல்ட்டி ப்ரோக்ராமை அறிமுகப்படுத்துறது. லாயல்ட்டினா நம்பிக்கை கொடுக்கறதுன்னு அர்த்தம். ரெகுலராக வர கஸ்டமருக்கு குவாலிட்டியான பொருளை தந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம ஷாப்புக்கு ரெண்டாவது டைமாக கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர் நம்ம கொடுத்து மெம்பர் ஐடி ஒன்று போட்டு கொடுத்துடணும். அவங்கக்கிட்ட நம்ம பிராண்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அவங்க நாலு பேர்த்திட்ட சொல்லுவாங்க. அவங்க மூலியமாக வர கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள இது இன்னும் டெவலப் ஆகும். வாங்குற பொருளுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிரெடிட் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஒரு நூறு பாயிண்ட் சேர்ந்தது அப்படின்னா ஒரு கிஃப்ட்டோ ஒரு ஆஃபரோ நம்ம கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். அதிகபட்சமாக ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு சில்வர் ஆஃபர்னு சொல்லி ஒரு அஞ்சு பர்சன்ட் நம்ம ஆஃபர் பண்ணலாம். அதுவே பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு ஆஃபர்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்கலாம். பத்து பொருள் ஒட்டுக்கா வாங்கினா ஒரு பொருள் ஃப்ரீ. புது கஸ்டமரை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா வாங்குற பொருளில் பத்து பர்சன்ட் ரெண்டு பேருக்குமே ஆஃபர் பண்ணலாம். பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுக்கறது, ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி, இதெல்லாம் பண்ணலாம். வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணி மெம்பர் ஐடி ஒன்று போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ கிரெடிட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, அதுக்கு எவ்வளோ ஆஃபர் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்களே பார்த்துட்டு இன்னும் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ண. நாம் கொடுக்குற gift offers, email, social media இது மூலியமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ரிவ்யூஸ் என்ன அப்படின்னு கேட்கணும். நாம் கொடுக்குற கிஃப்ட் ஆஃபர் அவங்களுக்கு பிடிக்கலனாலும் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது இன்னும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நம்ம ஷாப்புக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க யார் யாருன்னு லிஸ்ட் அவுட் பண்ணி மெயில் சென்ட் பண்ணலாம். இதை வின் பேக் கேம்பகைன்னு சொல்லுவாங்க. கஸ்டமர்ஸ் வாங்கின டேட்லேருந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மெயில் வந்து செட் பண்ணணும். நீங்கள் இன்னும் ரெண்டாவது டைம் வாங்க வரல அப்படின்னு. மறுபடியும் வாங்கலை அப்படின்னா மறுபடியும் மெயில் வந்து சென்ட் பண்ணணும். இதில் யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து இந்த லிஸ்ட்லேருந்து ரிமூவ் ஆகிடும். ஃபஸ்ட்டு மெயில் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன பொருள் வாங்கியிருக்காங்களோ அது சம்மந்தப்பட்ட பொருளை வந்து அதை பற்றி அதில் இருக்கணும். ரெண்டாவதாக அனுப்புகிற மெயிலில் நாங்கள் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், நீங்கள் வாங்குற அடுத்த ப்ராடக்ட்டுக்கு இருபது பர்சன்ட் ஆஃபர் தரோம், இது உங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அடுத்த மெயிலில் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம் இருக்குது, இன்னும் வெயிட் பண்ணாதீங்க, இந்த ஆஃபர் முடிய போகுது அப்படின்னு அடுத்த மெயிலில் நம்ம சொல்லணும். ஃபைனலாக ஒரு மெயில் அனுப்பணும். இது வந்து லாஸ்ட் சான்ஸு, உங்கள் ஆஃபரை நாங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு அனுப்பணும். நாம் சென்ட் பண்ணுற மெயிலு ஒரு ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட பார்க்காமே இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம குரூப்லேருந்து ரிலீவ் ஆகிடுவாங்க. அவங்கள மறுபடியும் எப்படி கான்டாக்ட் பண்ணலான்னா ஒரு பாப்பப் மெசேஜ், ஒரு லெட்டர் போஸ்ட் பண்ணுறது மூலிமா அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். மாதம் ஒரு டைமு நீங்கள் வாங்குகிற எல்லா பொருளுக்கும் பத்து பர்சன்ட் ஆஃபர்னு சொல்லி எஸ்எம்எஸ் கூப்பன் கோடு நம்மளோட எல்லா கஸ்டமருக்கும் அனுப்பலாம். இது இன்னும் அவங்கள அட்ராக்ட் பண்ணும். புதுசாக வர ப்ராடக்டை எப்படி சேல் பண்ணலாம் அப்படின்னா வாரத்தில் ஒரு டைம் இல்லைன்னா மாதத்தில் ஒரு டைமு எல்லா கஸ்டமருக்கும் எஸ்எம்எஸ் மூலிமா அனுப்பக்குள்ள இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க தேடி வருவாங்க. அடுத்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்னா புது கஸ்டமரை நம்மளோட சப்ஸ்கிரைபராக மாற்றலாம்.
ஒரு ப்ராடக்ட்டுக்கு மந்த்லி பேக்கு இல்லைன்னா இயர்லி பேக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போ தேவையோ அந்த ப்ராடக்ட்டை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏற்படுத்தும். நம்ம பண்ணுற பிஸ்னஸில் ஃப்ரீ டெலிவரி கொடுத்தும் அதிகமான கஸ்டமர்ஸ் நமக்கு வரல அப்படின்னா கிராஸ் செல்லிங், அப் செல்லிங் பண்ணலாம். கிராஸ் செல்லிங்னா ஒரு ஷாப்பில் ஒருத்தர் மானிட்டர் வாங்க போகிறாங்கன்னு வச்சிங்களேன், அது ரிலேட்டடான பொருள்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கீபோர்டு, மவுஸு இதெல்லாம் வந்து சேர்த்து வைக்கிறது, இது வந்து கிராஸ் செல்லிங்கு. அப் செல்லிங்கிறது ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்க வந்திருப்பாங்க, அதை விட இன்னும் கொஞ்சம் ரேட்டு போட்டிங்கன்னா இது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதை சேல் பண்ணுறது. ஒரு ப்ராடக்ட்டு பத்து ரூபாய்க்கு சேல் ஆயிருக்கு, அதை ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்கன்னா ஆவரேஜாக ஒரு வேல்யூ கிடைக்கும், அதுதான் மீன் வேல்யூ. இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய்க்கு சேல் பண்ணியிருப்போம், ஒருத்தருக்கு நாலு ரூபாய்க்கு சேல் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஏற்றம் இறக்கம் வரப்போ சென்டரில் இருக்கிற வேல்யூ தான் மிடில் வேல்யூ, median வேல்யூன்னு சொல்லுவாங்க அஞ்சுங்கிறது. கஸ்டமர்ஸ்ட்டை அடுத்த டைம் விற்கக்குள்ள இந்த ஆவரேஜ் வேல்யூவை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அமௌண்ட் பெய்ட் பண்ணுறது மூலிமா மார்க்கெட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு நல்ல வழி. கூகுளு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் ஆடு கொடுத்து நம்மளோட ப்ராடக்டை மார்க்கெட்டிங் பண்ணலாம். கம்மியான பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு செட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ப்ராடக்ட்டை பற்றி நம்ம ஆடு கொடுக்குள்ள நம்ம ப்ராடக்ட் வாங்குறதுனால என்ன யூஸு கஸ்டமருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும். அதில் இன்றைக்கி வாங்குனீங்கன்னா இருபது பர்சன்ட் ஆஃபர் இருக்குது, உடனே வாங்குங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அதில் நம்ம லொக்கேஷன் இங்கே தான் இருக்குது, நேரில் வாங்க, வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் ஃப்ரீயாக பண்ணித்தரோம், இதெல்லாம் நம்ம பண்ணணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, கஸ்டமர் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கணும். நாம் பண்ணுற பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிராண்டாக உருவாக்கி கஸ்டமருக்கு வந்து அது எப்பவுமே ஞாபகப்படுத்தணும். நாம் உருவாக்குற வெப்சைட் பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனு, இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல டைஅப் வச்சுட்டு நம்ம பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரபலப்படுத்தணும். முக்கியமாக கஸ்டமரோட ரிவ்யூஸ் என்னன்னு கேட்டு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சு நாம் அதை கொடுக்கணும். நம்ம ப்ராடக்டை ஆன்லைனில் விசிட் பண்ணுறவங்கள நம்ம கஸ்டமராக மாற்றணும். பிஸ்னஸ் பற்றி பேச வேண்டியதுன்னு நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.